இது உச்சபட்ச வன்மத்தினுடைய வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு அவங்க சொல்கிறது என்னன்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு கல் இறக்கும் போராட்டம். அப்போ கல் இறக்குறது வந்து ஒரு பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனா அது மரம் ஏறுறவங்களுக்கு மட்டும்தான் அது ஆதரவானதா? அப்போ இன்னைக்கு வந்து சீமானுடைய போராட்டம், கல் இறக்கக்கூடிய போராட்டம் விவசாயிங்களுக்கு உண்டான போராட்டம் இல்லையா? சாதிக்காரனுக்கு உண்டான போராட்டமாக நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ உங்களுடைய பார்வை எவ்வளோ குறுகி போச்சு. அப்ப அங்க இருந்துகிட்டே வந்து எங்களால முடியலையேன்றீங்களா? அதை சீமான் முன்னெடுக்கிறார்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு ஆளை போயிட்டு நீங்க வந்து சாதி வளர்த்துறீங்க, நீங்க வந்து சாதிக்காக வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்கன்னா இது வன்மத்தினுடைய உச்சம் நம்ம எடுத்துக்காம, இல்லைன்னா நீங்க யாரோ சில கட்சியை சாலோ சில கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை குளிர்விக்கிறதுக்காக நீங்க பேசுறீங்கன்னு எடுத்துக்க வேண்டியதான், வேற எப்படி எடுத்துக்கிறது? அதனாலதான் சொன்னேன், இதெல்லாம் வன்மத்தினுடைய உச்சமா இல்லை தெரியுது. அப்ப எந்த மாதிரி சிந்தனையில வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்கன்னு எனக்கு புரியலையே. சீமான் வந்து சாதியை முன்னிறுத்தி ஏதாவது செஞ்சிருக்காரா? அவர் சாதியை ஒழிக்கணுங்கிறது தானே அவர் சொல்றாரு. இந்த சாதியை ஒழிச்சாதான் தமிழினமா தமிழர்களா ஒன்றுபடுவீங்கிறதானே அவர் வந்து மேடை தோறும் கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரை போய் நீங்க சாதி பாக்குறீங்கன்னு சொல்லி சாதிக்காக வந்து இவர் போராட்டம் நடத்துறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய வன்மமான வார்த்தைகள் இல்லையா? எந்த அரசியல் கட்சி தலைவராவது சாதி கிடையாது, சாதியை ஒழிக்கணும்னு எங்கேயாவது யாராவது பேசியிருக்காங்களா? அப்ப இன்னைக்கு வரைக்கும் இந்த சாதியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறது சீமான் தானே.
சரி.
அப்ப அந்த மாதிரி மனுஷன் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறது போய் இவர் சாதி வாக்க கவர்றதுக்காக. இப்ப நான் கேட்கிறேன்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரணராஜ்.
ஸோ சமீபத்தில் naam tamizhar எடுக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் களத்தில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்றுட்டு வரது வந்து பார்க்க முடியுது. பட் இது எல்லாம் வந்து ஜாதி ஓட்டுகளை வந்து முன்னிறுத்தி தான் இத்தகைய போராட்டங்கள் வந்து எடுக்கப்படுகிறது எனவும், இது வந்து தேர்தலில் வாக்குகளாக வந்து கன்வெர்ட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது உச்சபட்ச வன்மத்தினுடைய வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு அவங்க சொல்றது என்னன்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு கல் இறக்கும் போராட்டம். அப்போ கல் இறக்குறது வந்து ஒரு பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனா அது மரம் ஏறுறவங்களுக்கு மட்டும்தான் அது ஆதரவானதா? அவர் அந்த இடத்துல தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அப்போ இன்னைக்கு வந்து பனைமரத்தை யார் வச்சிருக்காங்க? யார குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க தான் பனைமரம் வளர்த்துறாங்களா?
அது தமிழகத்தில் ஒரு ஜாதி வச்சிருப்பாங்க, கீழே வேற ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க, நிறைய ஜாதிகள் கலந்து வச்சு
அத்தனை விவசாயிகிட்டையும் இன்னைக்கு வந்து பனைமரம் இருக்குல்ல.
வயல் வச்சிருக்கோம், எல்லாருமே பணம்
வய வச்சிருக்கிறவங்க பூரா வயக்காட்டில் வந்து வரப்புல போ வைக்கக்கூடிய மரமே இதுதானே, பனைமரம் தானே. அப்போ பனைமரத்துக்கும் ஜாதி கொடுத்துட்டீங்களா இன்னைக்கு? இவ்வளவு நாள் அதுக்கு தான் வந்து ஜாதி இல்லாமல் இருந்துச்சு, செடி கொடிகளுக்கு தான் ஜாதி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அதுக்களும் கொடுத்துட்டீங்களா? அப்போ இன்னைக்கு வந்து சீமானுடைய போராட்டம், கல்லிறக்கக்கூடிய போராட்டம் விவசாயிங்களுக்கு உண்டான போராட்டம் இல்லையா? சாதிக்காரனுக்கு உண்டான போராட்டமாக நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ உங்களுடைய பார்வை எவ்வளோ குறுகி போச்சு.
அதனாலதான் சொன்னேன், இதெல்லாம் வன்மத்தினுடைய உச்சமா இல்லை தெரியுது. அப்ப எந்த மாதிரி சிந்தனையில வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்கன்னு எனக்கு புரியலையே. அப்ப உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு மாட்டுக்கு நடத்துறாரு, மாட்டுக்கு நடத்தின உடனே உடனே வந்து அதுக்கு ஒரு ஜாதி. அப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து பால்வளத்துறைன்னு வச்சிருக்குது, அதை மாத்திட்டு அந்த ஜாதி துறைன்னு மாத்திரலாமா? அப்ப பால் எங்க இருந்து வருது?
கோனார் வடத்துறைன்னு மாத்திடலாம்.
கோனார் வனத்துறைன்னு மாத்திரலாமா? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு புத்தி இருக்கவங்க பேசக்கூடிய பேச்சான்னு எனக்கு புரியல. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பால் விலை ஏத்திட்டா உடனே அந்த சாதிக்காரங்களுக்கு வந்து தப்பு பண்றாங்க, இல்லை வந்து அந்த சாதிக்காரங்களுக்கு ஆதரவா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? இனிமேல என்ன நடக்குது இங்க? இதெல்லாம் வந்து ஒரு அறிவார்ந்த சமூகம் பேசக்கூடிய பேச்சுக்களா இது?
இல்லை சார், குறிப்பாக இதில் இன்னொரு சிக்கல் இருக்குல்ல சார். இப்போது பனைமரம் பனை ஏறி கல் இறக்கும் போது வந்து நாடார் சமூகம் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போது கோ ஆடு மாடுகளுக்கான மாநாட்டில் வந்து தாய்நாடு மக்கள் கட்சி வந்து அனைத்து கோணாரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றத ஒரு போஸ்டரை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க பரப்பிட்டு வந்தாங்க. அதை வந்து மீன் பண்ணி தான் இது வந்து ஜாதிகளான வாக்குகள்னு சொல்லிட்டு இவங்க திமுக வந்து திருப்பி ஊத பார்க்குறாங்களா?
இல்லைங்க. இப்ப வந்து உதாரணத்துக்கு நீங்க ஒரு போராட்டம் நடத்துறீங்க, அந்த போராட்டத்துக்கு ஒரு அமைப்புலர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, உடனே அவங்களுக்கு தான் இவர் இது பண்றாருன்னு அர்த்தமா? இல்லை இவங்க பண்றனால அவங்க இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்களா?
இது பண்ணுறதுனால அவங்க இதுக்கு ஆதரவு
அப்ப நான் அதை தான் கேட்கிறேன். இன்னைக்கு பனைமரம் வச்சிருக்கிறவங்க வந்து அந்த நாடார்களுக்கு இவங்க இவங்க சொல்ற மாதிரி எனக்கு ஜாதி மேலாம் நம்பிக்கை இல்லை, நான் வந்து வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்க கொள்கையை பின்பற்றுவேன், சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதிங்கிறார் வள்ளலார். அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி மதம் சமயம் எல்லாம் பொய்ன்னு நினைக்கக்கூடிய ஆள். இப்ப சீமானே எந்த இடத்துலயாவது எந்த அரசியல் கட்சி தலைவராவது சாதி கிடையாது, சாதியை ஒழிக்கணும்னு எங்கேயாவது யாராவது பேசியிருக்காங்களா? அப்ப இன்னைக்கு வரைக்கும் இந்த சாதியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறது சீமான் தானே.
சரிம்மா.
அப்ப அந்த மாதிரி மனுஷன் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறது போய் இவர் சாதி வாக்க கவர்றதுக்காக. இப்ப நான் கேட்கிறேன், கட்சி ஆண்டாண்டு காலமா கட்சியை நடத்திட்டு இந்த ஊர்ல வந்து எந்த ஜா இந்த ஊர்ல கவுண்டன் ஜாஸ்தியா கவுண்டனை வந்து பொதுச் செயலாளராக போடு, மாவட்ட செயலாளராக போடு, அங்க வந்து கவுண்டரை வேட்பாளராக போடு, இந்த ஊர்ல முதலியார் ஜாஸ்தியா முதலியாரை வந்து வேட்பாளராக போடு, முதலியாரை வந்து இதா போடு, அங்க வந்து முத்துரையர்கள் ஜாஸ்தியா அவங்கள போடு, இப்படி பண்ணக்கூடிய சக் கட்சிகளெல்லாம் உங்களுக்கு சாதியை வளர்த்துறது தெரியலையா?
அவ்வளோ ஏன் சார் போகலாம்? நம்ம கனிமொழி அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பெரியார் போட்டோ வந்து எக்ஸில் வச்சுருந்தாங்க. தேர்தல் நெருங்கணும்னு பனைமரத்தை வச்சு நான் வந்து நாடார் தான் அப்படின்றதுக்காக பனைமரத்தை வந்து எக்ஸில் வச்சு தான் பார்க்க முடிஞ்சது.
அப்ப இதெல்லாம் உங்களுக்கு சாதியாளர்களா இவங்களெல்லாம் தெரியலையா? இன்னைக்கு வந்து சீமான் வந்து இன்னைக்கு தனித்தொகுதி இப்போ அதாவது வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டை கொண்டு போய் பொது தொகுதியில நிறுத்துறாருல்ல, பம்படியா போய் நிறுத்துறாரா இல்லையா?
சரி
இப்ப இதே திமுக ஆ ராசா பெரம்பலூர்ல நிறுத்தினாங்க.
சரி,
பெரம்பலூர்ல நிறுத்தப்பட்ட ராசா எதுக்கு வந்து நீலகிரிக்கு மாத்தப்பட்டாரு?
அது வந்து தனி தொகுதியை பொது தொகுதியாக மாறினவொடனே நீலகிரிக்கு மாற்றணும்.
அப்ப இந்த இடத்துல சாதி பாக்குறது யாரு?
திமுக தான்.
அப்ப இது பொன்முடி அவர்களை வந்து இதே கனிமொழி நீங்க சொன்ன அவர்கள் வந்து அது ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவை நீ எஸ்சி தானமா எஸ்சி தானமான்னு கேட்டாருங்கிறதுக்காகலாம் பல பேர் தடவை பேசினாங்க இல்லையா? இப்ப பொன்முடி அவர்கள் ஸ்டேஜில் இருந்த அம்மாவை பார்த்து நீ எஸ்சி தானமான்னு கேட்டதுக்கும் ஆர் ராசாவை பெரம்பலூர்ல இருந்து நீலகிரிக்கு திமுக மாத்தினதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அந்த ரெண்டு நடவடிக்கைகளுக்கும்?
ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
நிச்சயமா இல்லை.
அவர் வாயில கேட்டாரு, நீங்க செயல்லே தூக்கி அடிச்சிட்டீங்களே.
அதுதான் ஆராசா சொல்றாருல்ல சார், என்னதான் மாறினாலும் என் ஜாதியை வந்து மாற்ற முடியாது, அதனால தான் திமுக இப்படி பண்ணுச்சு சமீபத்தில் பேசியிருக்காரு.
ஆ, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் வந்து பெருமையா வந்து I am Dravidian ஸ்டாக்குன்னு நீங்க ஏன் அதை சொல்லிக்கிறீங்க? அசிங்கமா இல்லையாப்பா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்ப நாங்க இருக்கக்கூடிய ஸ்டாக் மற்ற எல்லா ஸ்டாக்கை விட நாங்க டிஃப்ரெண்ட் ஸ்டாக்குங்கிறனால தானே அந்த மாதிரி நீங்க பேனர் அடிக்கிறீங்க. அப்ப அங்க இருந்துகிட்டே வந்து எங்களால முடியலையேன்றீங்களா? அதை சீமான் முன்னெடுக்கிறாருல, சாதியை ஒழிக்கணும்டா. இந்த சா நான் அவர் ஒரு பேட்டியிலே என்ன சொல்றாரு, நானும் சாதி கேட்கிறேன். எதுக்கு கேட்கிறேன்னா, இந்த மாதிரி ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவங்களை நான் வந்து பொது தொகுதியில் நிறுத்தணும், அரசியல் அதிகாரமற்ற வர்க்கத்துக்கு சமூகத்துக்கு அரசியல் அதிகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், மக்கள் கிட்ட இந்த இந்த பிளவுவாதத்தை உடைக்கணும்னு தானே நான் சாதி கேட்கிறேன். அந்த கருமாந்திரம் பிடிச்ச சாதியை ஒழிக்கிறதுக்காக தான் நான் சாதி கேட்கிறேங்கிறார் அவரு சீமான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆளை போயிட்டு நீங்க வந்து சாதி வளர்த்துறீங்க, நீங்க வந்து சாதிக்காக வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்கன்னா இது வன்மத்தினுடைய உச்சம் நம்ம எடுத்துக்காம, இல்லைன்னா நீங்க யாரோ சில கட்சியை சாலோ சில கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை குளிர்விக்கிறதுக்காக நீங்க பேசுறீங்கன்னு எடுத்துக்க வேண்டியதான். வேற எப்படி எடுத்துக்கிறது?
நிச்சயமா.
எந்த இடத்துல வந்து இன்னைக்கு சீமான் வந்து சாதியை முன்னிறுத்தி ஏதாவது செஞ்சிருக்காரா? அவர் சாதியை ஒழிக்கணுங்கிறது தானே அவர் சொல்றாரு. இந்த சாதியை ஒழிச்சாதான் தமிழினமா தமிழர்களா ஒன்றுபடுவீங்கிறதானே அவர் வந்து மேடை தோறும் கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரை போய் நீங்க சாதி பாக்குறீங்கன்னு சொல்லி சாதிக்காக வந்து இவர் போராட்டம் நடத்துறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய வன்மமான வார்த்தைகள் இல்லையா? பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தானே. எனக்கும் சீமான்கிட்ட புரியாத கருத்துக்கள், பிடிக்காத கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதுக்காக வந்து இன்னைக்கு சீமான் வந்து சாதியாளன், சாதி பற்றாளன், சாதிக்காக போராடுறாருங்கிறத நான் சொல்ல முடியுமா? அது சொன்னா அது அப்பட்டமா நான் பொய் பேசுற மாதிரி இல்லை அர்த்தம்.
நிச்சயமா.
அப்போ எனக்கு உடன்பாடு இருக்கிற கருத்தை நான் பாராட்டுறேன், உடன்பாடு இல்லையா என்ன சீமான்ட்ட இந்த கருத்தை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல. அந்த மாதிரி நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டு போங்க, ஆனா வன்மத்தை கக்கக்கூடாது இல்ல.
இன்னொரு விஷயத்த பேசியிருந்தேன் சார், மூன்று அணிகள் வந்து போட்டியிட்டதுனால தான் வந்து சீமானுக்கு வந்து இந்த அளவுக்கு வாக்குகள் வந்து, அவர் எந்த தேர்தலில் மூன்று அணிகள் போட்டியிட்டதுன்னு எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான்கு முனை போட்டி தான் நிலவுச்சு. மூன்று அணிகள் வந்து போட்டியிட்டதுனால தான் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு வாக்குகள் எடுத்திருக்காரு. இப்போ வந்து நான்கு முனை போட்டி விஜயம் உள்ள வந்திருக்காருன்றதுனால வாக்குகள்லாம் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நீங்க எப்போனா கவனிச்சிங்களா சார், மூணு முனை போட்டி எப்போ லாஸ்ட்டாக நிலவுச்சு?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை முனை போட்டி இருந்துச்சு?
நான்கு முனை போட்டி இருந்துச்சு.
திமுக போட்டி போட்டுச்சு, அண்ணா திமுக போட்டி போட்டுச்சு, பாரதிய ஜனதா போட்டி போட்டுச்சு, naam tamilar போட்டி போட்டுச்சு. இப்போ இது இது விரல் எத்தனை இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கரெக்டு தானே?
நிச்சயமா.
மொத்தம் என் கையில் அஞ்சு விரல், இது ஒன்று தான் நான் நிறுத்தல. அப்போ இது நாலு தானே? அவருக்கு ஏதாவது மூணா தெரிஞ்சிருக்கா? இது நாலு தானே இது. அப்போ இந்த நான்கு முனை போட்டியில் போட்டி போட்டு தானே அவர் வந்து பாராளுமன்ற இப்போ எப்போ வந்து எந்த தேர்தலில் வந்து அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானார்?
பாராளுமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான்கு முனை போட்டி தானே?
நிச்சயமா.
அப்போ அந்த நான்கு முனை போட்டியில் போட்டி போட்டு தானே வந்து முப்பத்தாறு லட்சத்தை வா வாக்கை வாங்கி அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினார். எங்கே வந்து மூணு முனை போட்டி இருந்துச்சு?
டுவெண்ட்டி ஒன்லேயும் அப்படி தான் கமலஹாசனும் இருந்தார் உள்ள.
ஆ, அப்போ அப்போ இதெல்லாம் அப்போ அப்போ இதெல்லாம் வம்படிக்காக நீங்கள் ஏதாவது வந்து ஒரு அவர் ஒருத்தர் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறவருடைய பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் சீமானுடைய கொள்கையில் ஒன்று பிடிக்கலையா, அதை விமர்சனம் பண்ணுங்க, தவறே கிடையாது. நான்கு முனை போட்டியாக இருந்ததை வந்து அப்பட்டமா இல்லை மூணு முனை தான் இருந்துச்சு நீங்கள் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
பாரதிய ஜனதாவை கணக்கு கணக்கில் எடுத்துக்கலையா எப்படின்னு தெரியல.
அதே எப்படி பாரதிய ஜனதாவும் இதே தேர்தலில் தானே பதினொன்று புள்ளி மூணு சதவீதம் வாங்கி தமிழகத்தில் மூணாவது பெரிய கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தானே வராங்க. அதை மட்டும் நீங்கள் எப்படி குறைச்சி மதிப்பிட்டுருவீங்க?
நிச்சயமா.
அப்போ அவங்களும் பதினோரு புள்ளி சதவீதம் எடுத்திருக்காங்க, சீமானும் வந்து எட்டு சதவீதத்துக்கு மேலே எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. இப்ப என்ன திமுக அவர் கணக்கில் எடுத்துக்கலையா? யாரை கணக்கில் எடுத்துக்கல அவரு? இந்த நாலு முனை போட்டியில நீங்க சொல்லக்கூடிய நபர் யாரை கணக்கில் எடுத்துக்கல? இல்ல அவருக்கு கணக்கு தெரியலையா?
நிச்சயமா.
இப்படின்னா இது நாலு தானே, இல்ல இது மூணாக்கி தெரியுதா?
நிச்சயமா இல்லை, நாளாக தான் தெரியுது.
அப்புறம் அப்புறம் இதெல்லாம் தான் சொல்றேன். ஒருத்தர் விமர்சிக்கணும்னா இப்போ ஒரு சீமானை விமர்சிக்கிறீங்களா, விமர்சிங்க. யாரை வேணா யாரு வேணா விமர்சிக்கலாம். ஏன் நீங்க இப்படி விமர்சிக்கிறீங்க அப்படி விமர்சி, அந்த விமர்சனத்திலையும் ஒரு நியாயம் இருக்கணும்.
நியாயம்
ஒரு ஒரு கருத்து பிடிக்கலையா, ஒரு செயல்பாடு பிடிக்கலையா, நீங்க விமர்சிங்க. நாலு முனை போட்டிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மையை போய் நீங்க மூணு முனை போட்டினா எப்படி வந்து அதை எடுத்துக்கிறது? சாதியே இல்லை நான் ஒழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து இவர் பனை மரத்தை பனை மரத்துல கல் இறக்கிறதுக்காக இது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி எடுக்கிறாருன்னா, அப்ப இந்த பனை மரத்தை இப்ப மரம் ஏறுறவங்களுக்கு ஆதாயம் ஜாஸ்தியா, பனை மரம் வளர்த்துறவங்களுக்கு இதனால ஆதாயம் ஜாஸ்தியா?
பனைமரம் வளர்க்குறவங்களுக்கும் ஜாஸ்தி, வாங்குறவங்களுக்கும். ஏன்னா இப்போ ஒயின் ஷாப்பில் போய் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. கல் எளிமையாக கிடைக்குது, அவங்க முதலுக்கும் நல்லதுன்னு ரெண்டு பேருமே பேரலாம்.
அப்ப பனை மரத்தை வளர்த்துறவங்க அதே சாதிக்காரங்க தான் வளர்த்துறாங்களா?
இல்லை
போய் கல்லை குடிக்கிறவங்க அதே சாதிக்காரங்க தான் குடிக்க போறாங்களா?
இல்லை, அனைத்து சமூகம் தான் பண்ண போகிறாங்க.
அப்புறம் அப்ப இதெல்லாம் வந்து அப்ப நீங்க எந்த மாதிரி ஒரு விமர்சனமா நம்ம எடுத்துக்கிறது? இதை ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு ஆழம் ஒரு விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி ஆழமா ஆராய்ஞ்சு பார்த்து தான் அந்த விமர்சனத்தை நம்ம வைக்கணும். நான் தான் சொல்றேனே, எனக்கும் சீமான் மேல கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
நிச்சயமா.
அந்த விஷயத்துல தான் நம்ம அவரை விமர்சிக்கணுமே ஒழிய, இவர் வந்து ஒரு கல்லை இறக்கிறதுக்கு போராட்டம் பண்றனால ஓ இந்த சாதி ஆதரிக்கிறாரு, ஆடு மாடுக்கு ஆதரவுங்கிறனால ஓ அவர் இந்த சாதி ஆதரிக்கிறாரு. அப்ப இன்னைக்கு வந்து பால் குடிக்கிறதெல்லாம் யாரும் அந்த சாதிக்காரன் மட்டும் தான் வாங்கி பால் குடிச்சிட்டு இருக்கானா? இப்ப நீங்க விமர்சனம் பண்ணாருன்னு சொல்றீங்க, அவர் வீட்டுலலாம் யாரும் பால் காப்பி டீ காப்பி பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய் கிய்யி எதுவுமே சேர்த்திக்கிறது இல்லையா? ஏன்னா அதெல்லாம் அந்த சாதிக்காரனுக்கு தானே.
நம்ம எதுக்கு அதை குடிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ அப்ப இன்னைக்கு பால் தயிர் வெண்ணெய் மோர் நெய் இதெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் தான் வாங்கி இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கானா? என்ன இது?
தெருவு தெரு
இது இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு பார்வை இது?
பத்திரிகையாளர்கள் இப்படி திரும்புறதுக்கான நோக்கம் எதனால இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? மொத்த பத்திரிகையாளரும் இப்போ அப்படிதான் பேசிட்டு வராங்க.
இல்லை, எல்லா பத்திரிகையாளர்களையும் நான் குறை சொல்ல விரும்பல, நல்ல பத்திரிகையாளர்களும் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சில பேர் வந்து ஒரு பத்திரிகையாளர் தர்மங்கிறதே வந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து கேள்வி கேட்கணும்.
ஏ பட் அந்த ஒரு சில பத்திரிகையாளர் செய்யக்கூடிய தப்பு மற்ற பத்திரிகையாளர் எல்லாரையும் வந்து பாதிக்குது இல்லை சார். இப்போ நீங்களும் வந்து பத்திரிகையாளர் விமர்சகராக வந்து பேசும்போது உங்களையும் அது சில விஷயத்துல வந்து பாதிச்சிருக்கோம்ல. இந்த விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ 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 நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயம்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துக்கிறோம். அப்போ அந்த பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனைக்கு நீங்கள் எதிரும் புதிருமா நிற்கலாம், தப்பு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீட்டு, நான் நீட்டுக்கு ஆதரவாகவும் இருக்கலாம், எதிர்ப்பாகவும் இருக்கலாம், நீங்களும் ஆதரவாகவும் இருக்கலாம், எதிர்ப்பாகவும் இருக்கலாம். ஏன்னா அது அவங்கவுங்க அந்த பிரச்சனை எப்படி அணுகுறாங்கிறத பொறுத்து.
அது தேவையா தேவையில்லை, உங்களுக்கு ஒன்று தேவையா இருக்கும், எனக்கு ஒன்று தேவையில்லாததா இருக்கும், எனக்கு ஒன்று தேவையில்லாதா இருக்கும், உங்களுக்கு ஒன்று தேவையானதாக இருக்கும். அப்போ அதனால தான் ஒவ்வொரு ஒரு அரசியல் நகர்வுகள் வரும்போதும் இருவேறுபட்ட பலவேறுபட்ட கருத்துக்கள் வருது. அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, யார் வேணா எந்த கருத்தை வேணா சொல்லுங்க. ஆனால் இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி பேசக்கூடாதுல்ல, அதை தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஒரு விமர்சகராக இருந்து ஒரு பத்திரிகையாளர் இருந்து நீங்கள் பேசும்போது கூடுமான வரைக்கும் ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு தான் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் இருக்கணும். அவங்க நல்லது செய்கிறாங்களா பாராட்டுங்க. நீங்கள் வந்து ஏங்க அப்போ நல்லது செஞ்சால் பாராட்டவே கூடாதா? இல்லை இல்லை, பாராட்டுங்க, தைரியமாக பாராட்டுங்க. அது பாராட்டணும், ஊக்கமும் கொடுக்கணும் ஆளுங்கட்சிக்கு, தவறு இல்லை. ஆனால் நீங்கள் எங்கேயாவது வந்து ஒரு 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 குற்றச்சாட்டு ஒரு நடக்குது, ஒரு ஒரு அவதூறு நடக்குதுங்கும் போது எங்கேயாவது நீங்கள் அதை கண்டிக்கணுமா இல்லையா?
நிச்சயம் கண்டிக்கணும்.
அப்புறம் அப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு விஷயத்தை நீங்கள் பாராட்டுறீங்கன்னா ஒரு பத்து விஷயத்தை நீங்கள் எதிர்க்கணுமா இல்லையா? எதிர்க்க வேண்டிய விஷயங்களை. அப்போ நான் நாளை மட்டும் நல்லதை மட்டும் பாராட்டிட்டு உப்புக்கு சப்புக்கு அப்படியே எங்கேயாவது ஒன்று அப்படி அப்படி லைட்டாக தொட்டுட்டு ஆ இதையும் தான் திமுக சரியா பண்ணலீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்கள்னு பேர், விமர்சகர்கள்னு எதுக்கு பேர்?
நிச்சயமா. சரிங்க சார். இதை தொடர்ந்து சவுக்கு சங்கர் ஒரு சமீபத்தில் பேசின விடயங்கள்லாம் வந்து naam tamizhar வந்து கோவமாக அதை ரிப்ளை பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக இப்போ சமீபத்தில் ஆடு மாடுகள் மாநாட்டை வந்து குறிவைத்து அவர் சொன்ன ஒரு இது வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தியிருந்து, கட்சியில வந்து ஆள்கள் ஆட்கள் வந்து விலகிட்டு வராங்க, அதனால தான் ஆடு மாடுகளை வந்து சில பேர் வச்சு பேசிட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து அது அவருடைய விமர்சனம், தவிர்த்திருந்தா நல்லது அது. அப்போ என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, அவங்க கட்சியில் வந்து மக்கள் சேர்த்துறதுக்கு ஆள் இல்லாதனால ஆடு மாடுகளை சேர்த்துட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு. நான் அப்படி பார்க்கல. நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்றைக்கி பல கட்சிகள் வந்து இன்றைக்கி கட்சி மீட்டிங்க்கு கூப்பிட்டு வரதே குவாட்ரு பிரியாணியும் கொடுத்து, இல்லை மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் சேரை எடுத்துகிட்டு போங்கன்னு கூப்பிட்டு வர கூட்டம் ஜாஸ்தி. அந்த கூட்டமும் வந்து இந்த மாட்டு கூட்டமும் ஒரே கூட்டம்னு நான் பார்க்குறேன்.
இவங்களாச்சும் எதுவும் எடுத்துட்டு போகாம இருப்பாங்கன்றீங்க?
அட்லீஸ்ட் இந்த மாடு எங்கேயாவது அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது தூக்கிட்டு போச்சா?
இல்லை
அங்கே ஒரு தட்டு போட்டிருந்தா கூட அது வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுமே ஒழிய, இல்லை நாளைக்கு எனக்கு வேணும்னு அந்த தட்டுக்கட்டை தூக்கிட்டு போயிருக்குமா? ஆனால் நீங்கள் சேரை தூக்கிட்டு போகிறீங்க, குவார்டர் பிரியாணிக்கு வந்து பேரிக்காடை எட்டி குதிச்சு ஓடி போகிறீங்க. அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் நடக்கும்போது இன்றைக்கி அரசியல் கட்சிகள் கூட்டத்துக்கு வரும்போது பூராமே இந்த மாதிரி காசுக்கும் குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் சேருக்கும் வரக்கூடிய மக்கள் அங்கே பேசக்கூடியது எதையாவது ஒன்று கவனிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாட்டாங்க.
அப்போ அவங்களுக்கும் இந்த மாடுகளுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆல்ரெடி அவன் போதையில் தான் இருப்பான்.
அப்ப இந்த மாதிரி கட்சிகள் வந்து நிறைய கூட்டத்தையும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள வந்து மறைமுகமா சீமான் தாக்குறதுக்காக தான் மாடையும் கூட்டி நிற்கார வச்சிருக்காரு நான் பாக்குறேன்.
ஆனா இது வந்து பிற்போக்கு
அதுக்கு பின்னாடி வந்து மக்களையும் உட்கார வச்சிருக்காரு. மாட்டுக்கு ஒன்றும் கேட்க போறது இல்லை. ஆனா அது வந்து சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், ஒரு அடையாள பொருள் அங்க. அதை வந்து மக்கள் இப்ப இப்ப பேசப்படும் பொருளா மாறுது இல்லையா? அதுக்காக அந்த மாடுகளை கொண்டாந்து அங்க வைக்கிறது. மாடு என்ன கேட்டுட்டு போய் நாளைக்கு மாடு போராட்டம் பண்ண போகுதா?
மாடு போய் கேட்க போதா எனக்கு உரிமை கொடுன்னு?
இல்லை மற்ற மாடு
அந்த மாடு என்ன தானா வந்து அந்த இடத்துல நின்றுச்சா?
இல்லை,
மாட்டை கூட்டிட்டு வந்ததெல்லாம் யாரு?
அங்கே இருக்கக்கூடியவங்க கட்சிக்காரங்க அவங்க தான் கூட்டின்னு வந்திருப்பாங்க.
மாடு வச்சிருக்கிறது பூரா ஒவ்வொரு மனுஷன் தானே மாடு வளர்த்திட்டு இருக்கான், ஆடு வளர்த்திட்டு இருக்கான், நாய் கோழி பன்னி எல்லாம் வளர்த்துறது மனுஷன் தானே. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த மிருகங்களை நிற்க விட்டது இவங்களுக்காக நம்ம மாநாடு நடத்துறோம், அவங்க ஒரு பொருளா இருக்கட்டும் அப்படிங்கிறது தான்.
நிச்சயமா.
அப்ப அப்ப இந்த இடத்துல நான் பார்க்கறது என்னன்னா, மற்ற கட்சிகளை வந்து இந்த மாதிரி சில கூட்டமும் வருது, சேருக்காக, பிரியாணிக்காக, கோட்டருக்காக, காசுக்காக. அது வந்து எப்படா மீட்டிங் முடியும், எப்படா வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போலான்னு இருக்குது. அந்த அதுக்கு அந்த மாதிரி கூட்டத்துக்கு இந்த கூட்டம் பரவாயில்லன்னு கூப்பிட்டு வச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன் நான்.
குறிப்பாக சார் வன்னியரசு அவர் எப்போவுமே சீமான் அவர்கள் எது பண்ணாலும் இது வந்து பாஜகவோட சாயல், பாஜகவோட சாயல், பாஜகவோட பி டீம் தான் சீமான்றத சொல்லுவார். இதுலேயே வந்து இது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒன்று அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருந்தாரு. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏற்று ஏற்றுக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்போ நம்ம போன தடவை கூட பேசியிருந்தோம். இப்போ சென்னையில் இன்னைக்கு பியூட்டி சலூன்ஸ் நிறையா இருக்குது. அங்கே போனால் அந்த முடி வெட்டுறது, மேக்கப் போடுறது. அந்த காலத்தில் முடி வெட்டுறதுலாம் யார் பண்ணாங்க?
ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க,
இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய நீங்கள் பார்பர் ஷாப்புக்கு பூரா போங்க, யார் வச்சுருக்காங்க இப்போ? இதை
எல்லா சமூகமும் வச்சிருக்காங்க. அது ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாறி
பிஸ்னஸ் மாடலாக மாறிடுச்சு. இன்றைக்கி பெரிய பெரிய ஆட்கள் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து இன்றைக்கி ஒரு இன்னைக்கு மாட்டு பண்ணை அந்த காலத்துலலாம் யார் வச்சுருந்தாங்க? இவங்க சொல்கிற மாதிரி இந்த சாதி வன்மம் பிடிச்சி பேசுகிறவங்களாம் இருக்கிற மாதிரி அன்னைக்கு வந்து சில பேர் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி மாட்டு பண்ணை யார் வச்சுருக்காங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்மார்கள், எம்எல்ஏக்கள், அரசியல்வாதிகளே இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட காடை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட மாட்டு பண்ணை வச்சிருக்கிற ஆளுங்கெல்லாம் இல்லையா?
சரி இருக்காங்க.
அப்புறம் அப்புறம் இதெல்லாம் வந்து என்ன அர்த்தம்? எப்படி வச்சு நம்ம பேசுறது இதை?
அவங்களும் பிற்போக்குத்தனமாக இருக்காங்களோ?
அப்போ இப்போ இன்னைக்கு வந்து என்ன ஆகுது? எந்த தொழிலும் எதை விடவும் இல கேவலமானது இல்லை. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது. இதுதான். பிச்சை எடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது.
திருடக்கூடாது.
இந்த மூணு தவிர நீங்கள் எந்த தொழிலை வேணால் செய்யலாம். நியாயமான முறையில் நீங்கள் எதை சம்பாரிச்சீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு உகந்த காசு தான். அப்போ நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு அற்பமாக பார்க்குற அளவுக்கு உங்கள் கண் பார்வையில் ஏன் அவ்வளோ கோளாறு இருக்குது?
நிச்சயமா.
எந்த இடத்துல வந்து இது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய தொழில்? அப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு கண்டுபிடிப்பாளர் இருந்தாங்கன்னா அவங்க போய் கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு கண்டுபிடிப்பு கூட குலத்தொழிலாக மாற்ற போறீங்களா நீங்கள்?
சயின்டிஸ்ட்லாம் ஒரு தனிப்பட்ட ஜாதி.
அப்போ வாதியாருங்க தொழில், வாதியார் வாதியார்னா வாதியார் தொழிலை பூரா குலத்தொழிலாக மாற்ற போறீங்களா? இப்போ அரசியல்வாதி தாத்தா துணை முதலமைச்சராக இருந்தார், அப்பா துணை முதலமைச்சராக இருந்தார், இப்போ பையனும் துணை முதலமைச்சராக, நாளைக்கு முதல் இப்போ இது வந்து குலத்தொழிலா தெரியலையா உங்களுக்கு? இதெல்லாம் குலத்தொழிலா தெரியலையா?
சரி,
கலைஞர் என்னவா இருந்தார்? ஸ்டாலின் ஐயா என்னவா இருக்காரு? அவங்க பையன் இப்போ என்னவா இருக்காரு?
முதல்வர்
இதெல்லாம் குலத்தொழிலா தெரியலையா? கட்சிக்கு தலைவராக இருந்து பையன் வந்து ஆட்சிக்கு வந்து அதுக்கப்புறம் இப்படியே போகுது. இந்த குலத்தொழிலெல்லாம் எதிர்க்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு திராணி வர மாட்டேங்குது?
அதை எதிர்த்தா அதி அதிமுக மாதிரி திமுகவும் உடஞ்சி விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்து கொடுக்குறாங்க.
அப்ப என்ன குலத்தொழிலுக்கு ஆதரவா நீங்க?
அரசியல் குலத்தொழிலுக்கு ஆதரவா நீங்க? சரி, நீங்க எதிர்க்கிறதுனா எல்லாத்தையும் எதிர்க்கணும். இது இது சனாதனம் இல்லையா? சனாதனத்தை எதிர்க்கிறவங்க தானே.
திமுக திமுக கூட்டணிகள்.
சனாதனம்னா என்ன? பிறப்பால ஒருத்தன் உயர்வு தாழ்வு சொல்றது தவறு. சனாதனத்தை பத்தி பேசுறவங்களுக்கு சனாதனம் உண்மையில் என்னன்னு தெரியாது, சனாதனத்தை எதிர்க்கிறவங்களுக்கு சனாதனம் என்ன சொல்லுதுன்னு தெரியாது. இவங்க புரிஞ்சுக்கக்கூடிய சனாதனத்தினுடைய அடிப்படையிலேயே நான் பேசுறேன். இவங்க சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? இல்ல பிறப்பால ஒருத்தன் உயர்வு தாழ்வுன்னு சொல்றது தவறு, பிறப்பால ஒருத்தனுக்கு வந்து ஒரு அனுகூலம் கிடைக்கிறது, பிறப்பாலேயே ஒருத்தனுக்கு அனுகூலம் கிடைக்கிறது தவறு, இதுதான் சனாதனம். இதை எதிர்க்கிறன்னு தானே நீங்க எதிர்க்கிறீங்க, கரெக்டா இல்லையா? அப்ப இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்னைக்கும் தன்னை வந்து கலைஞருடைய பையனாதான் அடையாளப்படுத்திக்கிறாரு.
நிச்சயமா.
இத்தனை ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு அப்புறம் அவர் எங்கேயாவது தன்னை நான் வந்து கலைஞரனுடைய பையன்னு சொல்லாம தன்னை அடையாளப்படுத்திக்கிறாரா? சரி, அவரு கூட விடுங்க. ஸ்டாலின் அவர்கள் பெரிய ஒரு அளவுக்கு அரசியல்ல இருந்து கலைஞர் அவர்கள் அவரை செதுக்கி செதுக்கி படிப்படியாக உருவாக்கி கொண்டு வந்தார். இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் எந்த அடிப்படையில் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆனார்?
முதலமைச்சரோட பையன்ற ஒரு காரணம் தான்
அவர் மேடை ஏறினவன் சொல்லாரு, நான் யார் தெரியுமா? கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். யாரு?
உதயநிதி.
துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் தான் இன்னாருன்னு சொல்லி உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்க கூடிய அளவுக்கு, உங்களுக்கு துணை முதலமைச்சரான அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து அந்த தர தகுதி தராயிரம் வரலையா? இப்பயும் என் தாத்தா யாரு என் அப்பா யாருன்னு சொல்லி தான் நீங்க யாருன்னு சொல்லணுமா? அப்ப இது சனாதனம் இல்லையா? அப்ப இந்த சனாதனம் எல்லாம், இந்த சனாதனத்தை நீங்க எதிர்க்கணுமா வேண்டாமா?
நிச்சயம் இருந்திருக்கணும்.
அப்ப சனாதனம் வந்து பிஜேபி காரங்க ஏதோ பண்ணாதான் சனாதனமா? திமுக காரங்க பண்ணாங்கன்னா சனாதனம் இல்லையா? என்ன அர்த்தம் இது? அப்ப சனாதனத்தை எதிர்க்கணும்னா இதை நீங்க எதிர்க்கணுமா இல்லையா?
அதான் சார், திமுகவினரை விட திமுக கூட்டணி கட்சி குறிப்பாக விசிகவினர் வந்து அதுக்கு மிகப்பெரிய ஆதரவு வந்து தரத்தை தான் பார்க்க முடியுது. இப்போ விசிகாவோட நிலை என்ன ஆகுன்ற ஒரு கேள்விக்குறி ஒரு பக்கம் வந்தாலும், இவங்க இந்த அளவுக்கு திமுக இம்பார்ட்டன்ஸ் தராங்க, இவங்க வெறும் கூட்டணி கட்சிகள் தானேன்ற ஒரு கேள்வி அவங்க மேலே எழுது இல்லை சார்?
இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் அவங்கவுங்களுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, அவங்களுக்கு கேட்டு வாங்க வேண்டியதை கேட்டு வாங்குறதுக்கு போட்டா போட்டி நடக்குது. அப்போ அவங்கவுங்க நாங்கள் எப்பேற்பட்ட பலசாலிகள்னு அவங்க காக்க வேண்டிய காமிக்க வேண்டிய நிர்பந்தத்திலையும் அவங்க இருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ அதனால் வந்து திருமாவளவன் அவர்களோ இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறவங்களோ வந்து ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷரை வந்து டிஎம்கே மேலே போடுறாங்க. எங்களுக்கு வந்து அதிகமான சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறது. அது நீங்கள் கேளுங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு வாக்கு வங்கி இருந்தால் அதை கொடுப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து த இந்த என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, திருமாவளவன் அவர்களுக்கும் அந்த கட்சிக்கு உண்டான தகுதியான சீட்டை திமுக கொடுக்கலங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதையெல்லாம் நீங்கள் கேளுங்க. இன்னைக்கு சனாதனத்தை நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய சனாதனத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்களா? எதிருங்க. அதே சனாதனம் தானே இங்கே இன்னைக்கு திமுகவில் நடக்குது.
நிச்சயமா.
இன்னைக்கு அஜித்குமாரனுடைய மரணத்துக்கு அப்புறம் அந்த நிலப்பட்டாவையும் வேலை வாய்ப்பையும் கொடுக்கும்போது அந்த போட்டோவில் அரிநாடார் எதுக்கு வந்தார்?
ஏன்னா இறந்தவர் வந்து நாடார் சமூகம்ன்றதுனால
இதுதான் வந்து உங்களுடைய சமூக நீதிதான். அப்போ நாளைக்கு எஸ்சி எஸ்சிலேருந்து செத்துட்டா எஸ்சி தலைவரை கூப்பிட்டு ஒருத்தர் பக்கத்தில் நிற்க வச்சா பிரச்சனை முடிஞ்சுதா?
ஆராசா நின்று வராங்க.
ஆ அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்திலிருந்து ஒரு ஆளை படுகொலை பண்ணிட்டா அந்த சமூகத்தால் கூப்பிட்டு கூப்பிட்டு ஃபோட்டோவில் நிற்க வச்சு படம் எடுத்துக்கலாமா? இதுதான் இந்த சமூக நீதி, இந்த இதுதான் வந்து உங்களுடைய சனாதன எதிர்ப்பா? அப்போ நீங்கள் எதிர்க்க வேண்டியது எந்த இடத்துல அந்த சனாதனம் இருந்தாலும் எதிர்க்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
இன்னைக்கு பிறப்பால ஒருத்தருக்கு அனுகூலம் கிடைக்குதுன்னா அதை எதிர்க்கிறது தானே நீங்க சனாதன எதிர்ப்புங்கிறீங்க. அதை ஏன் நீங்க திமுக அதை காமிக்க மாட்டேங்கிறீங்க? இல்லைங்க, உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நீங்க வந்து மக்களாட்சியவே இந்த நீங்க குறை சொல்றீங்க, அவர் எம்எல்ஏவா மக்கள் தானங்க ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு பிஜேபிக்கு யாரு ஓட்டு போட்டா?
மக்கள் தான்.
பிஜேபிக்கு ஜப்பான்ல இருந்தும் சைனால இருந்தும் ஹாங்காங்ல இருந்து சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஓட்டு போட்டு போயிட்டானுங்களா? அதே இந்தியாவில் தானே இன்னைக்கு பிஜேபிக்கு ஓட்டு போட்டு பதினோராவது வருஷமா மக்கள் மத்தியில வந்து ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. அதை குறை சொல்றீங்க, அதுவும் மக்கள் ஓட்டு போட்டா தானே. அப்ப அது வந்து உங்களுக்கு மக்களாட்சியை குறை சொல்ற மாதிரி தெரியலையா? திமுக இருக்கிற ஒரு ஆளை குறை சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு மக்களாட்சியை வந்து நீங்க குறை சொல்றீங்கன்னு வருமா? அப்ப இதெல்லாம் இரட்டை நிலைப்பாடு தானே.
நிச்சயமா.
இதெல்லாம் அப்புறம் நம்ம அவர் திருமாவளவன் அவர்கள் செஞ்சாலும் அவங்க கட்சிக்காரங்க செஞ்சாலும் இதை நம்ம விமர்சிச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பா. சரி சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சரண்ராஜ்.